இந்த வீடு வந்து விலைக்கு வருது. எந்த ஏரியான்னு பார்த்தீங்கன்னா நாகமலை புதுக்கோட்டை, வடக்கு பார்த்த வாசல், ஃபுல் அண்ட் ஃபுல் கபோர்டு ஒர்க்கோடு இருக்குது. பால் சீலிங்கெல்லாம் பண்ணியிருக்காங்க. 2 பெட்ரூம், ஹால், கிச்சன், கார் பார்க்கிங்கோடு வந்துடும். விலை எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா 75 லட்சம். 3.5 சென்ட்டு, வடக்கு பார்த்த வாசல், 1200 சதுரடியில் கட்டியிருக்காங்க பில்டிங். யாருக்கு விருப்பம் இருக்கோ அவங்க கால் பண்ணுங்கள். பெட்ரோல் சார்ஜ் வந்து 100 ரூபா வாங்குவோம். கமிஷன் 2% வாங்குவோம்.